அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி நான்கில் மதுரையில் கட்சி பெயர் கொடியை அறிவிக்கும் சசிகலா. சசிகலா அவர்கள் அதிமுகவை கைப்பற்ற தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அது கைகூடாமல் இருந்து வருகிறது. சசிகலா பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிந்தவுடனேயே தமிழகத்தினுடைய தென்பகுதிகளில் இரண்டு கட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டார். அவர் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கவில்லை. இதனால் அப்படியே அந்த பணிகளை நிறுத்திவிட்டு வேறு வழிகளில் அதிமுகவை கைப்பற்ற முனைப்பு காட்டினார். அதுவும் நடைபெறவில்லை. வரும் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்வார்கள் என எதிர்பார்த்தார். நடைபெறவில்லை. கூட்டணிக்காவது கொண்டு வருவார்கள் என எதிர்பார்த்தார். அதுவும் நடைபெறவில்லை. இதனால் வேறு வழியில்லாமல் தற்பொழுது புதிய கட்சியை உருவாக்கி தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளில் போட்டி வேட்பாளர்களை அறிவிக்க திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதற்காக கடந்த ஒரு வார காலமாக சசிகலாவின் இல்லத்தில் சசிகலாவுக்கு நெருக்கமானவர்கள், முக்கிய தலைவர்கள் என தொடர் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் அதிமுகவினுடைய தென் தமிழகத்தினுடைய முக்கிய தலைவர்கள் கூட சசிகலாவுக்கு இதற்கு பக்கபலமாக இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இவற்றிற்கு அனைத்திற்கும் ஒருபடி மேலே சென்று ஓபிஎஸும் சசிகலாவுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார். சசிகலா புதிய கட்சியை அறிவித்தால் அந்த அணியில் ஓபிஎஸும் இடம்பெறுவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அறிவிக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் வேட்பாளர்களை களமிறக்க இவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும், மேலும் இரட்டை இலை சின்னத்தை கேட்கவும் திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் தேர்தல் களம் சூடுபிடிப்பதோடு அதிமுகவிற்குள் மிகப்பெரிய புயலை ஏற்படுத்தியுள்ளது. சசிகலா, ஓபிஎஸ் போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமியினுடைய வேட்பாளர் பட்டியலில் இருக்கக்கூடிய முக்கிய வேட்பாளர்களோடு பேசிய ஆடியோவை அப்படியே டேப் செய்த எடப்பாடி பழனிச்சாமி அமித்ஷாவிடம் போட்டு காண்பித்ததாக கூறப்படுகிறது. மேலும் சசிகலா மற்றும் ஓபிஎஸ்ஐ அமித்ஷா அவர்கள் டெல்லிக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார். அவர்கள் எப்பொழுது செல்வார்கள் என்று தெரியவில்லை. அதே சமயத்தில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு நேற்று திருச்சி வந்த அமித்ஷா அவர்கள் ஓபிஎஸ்ஐ சந்திக்கலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் அந்த சந்திப்பு நிகழவில்லை. அதற்கு பதிலாக அவர் நயினார் நாகேந்திரனை கூப்பிட்டு த்ரிஷா விஜய் சர்ச்சை சம்பந்தமாக வான் செய்துவிட்டு சென்று விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. மிக விரைவில் ஓபிஎஸ் சசிகலா டெல்லிக்கு செல்லலாம் என்று கூறப்பட்டாலும் கூட சசிகலாவின் ஆதரவாளர்கள் சசிகலா ஒருபோதும் இனிமேல் டெல்லிக்கு செல்ல மாட்டார், இனிமேல் சசிகலா புதிய கட்சியை தொடங்க ஆயத்தமாகிவிட்டார். புதிய கட்சியினுடைய அறிவிப்பு வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி மதுரையில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி அதில் இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அப்பொழுது கட்சிக்கான கொடியையும் அறிவிப்பார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த கட்சி வரும் சட்டப்பேரவை தேர்தலிலேயே போட்டியிடும். மேலும் தமிழகம் முழுவதும் போட்டியிடுவதற்காகத்தான் நாங்கள் தயாராகி வருகிறோம். அதே சமயத்தில் நாங்கள் டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் வலிமையாக இருக்கிறோம். ஐம்பதிலிருந்து அறுபது தொகுதிகளில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக நாங்கள் இருக்கிறோம். அந்த தொகுதிகளில் முதலில் கவனம் செலுத்துகிறோம். மேலும் எங்கள் கட்சி தாவேகாவோடு கூட்டணி அமைப்பது குறித்தும் ஆலோசித்து வருகிறது. தவெக இதற்கு ஒப்புக்கொண்டால் கண்டிப்பாக நாங்கள் இந்த தொகுதிகளில் போட்டியிடுவதற்கு தாவேகாவினுடைய உதவியை நாடுவோம் என்றும் கூறியிருக்கிறார்கள். இது சாத்தியமா என்பதும் கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் சசிகலா இதுபோன்று ஒரு போட்டி வேட்பாளரை களமிறக்கும் பொழுது அது அதிமுகவிற்கு எதிராக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. சசிகலா அறிவிக்கும் வேட்பாளர்கள் அதிமுகவின் வாக்குகளை பிரிப்பார்களே தவிர திமுகவின் வாக்குகளை பிரிக்கப் போவதில்லை. இதனால் என்டிஏ கூட்டணியினுடைய வாக்கு வங்கி சிதையும், என்டிஏ கூட்டணியினுடைய வெற்றி வாய்ப்பு பாதிப்புக்கு உள்ளாக்கும். இதை அறிந்துதான் எடப்பாடி பழனிச்சாமி அதிர்ச்சிக்கு உள்ளாகி மிக விரைவில் அமித்ஷாவை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் நீங்கள் என்ன செய்வீர்களோ தெரியாது, சசிகலா புதிய கட்சியை அறிவிக்கக்கூடாது, வரும் தேர்தலில் போட்டி வேட்பாளர்களை அறிவிக்கக்கூடாது, அது உங்கள் பாடு, அதற்கு நீங்கள் எதை வேண்டுமென்றாலும் செய்யலாம். ஒருவேளை அவர் நமக்கு எதிராக போட்டி வேட்பாளரை அறிவித்தால் நாம் வரும் தேர்தலில் தோல்வி அடைவது நிச்சயம், நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என அமித்ஷாவிடம் கேட்டிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. அமித்ஷாவோ இதைத்தான் நாங்கள் உங்களிடம் முன்பே கூறியிருந்தோம், சசிகலா ஓபிஎஸ்ஐ கூட்டணிக்கு வெளியில் விட்டுவிட வேண்டாம், அவர்களை கூட்டணிக்கு கொண்டு வந்தால் அவர்களால் நமக்கு ஒரு அரை சதவீத வாக்கு வங்கி கிடைத்தால் கூட நமக்கு நல்லது என்று கூறினோம். ஆனால் நீங்கள் கேட்கவில்லை. தற்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது பார்க்கிறீர்களா? நாங்கள் கூறுவதை நீங்கள் எதையுமே செய்வதில்லை, அதே சமயத்தில் நீங்கள் கூறுவதை மட்டும் நாங்கள் எதற்கு செய்ய வேண்டும் என்பது போன்று எதிர்கேள்வி எழுப்பியுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் எடப்பாடி பழனிச்சாமி கடுமையான அப்செட்டில் இருந்து வருகிறாராம். அதே சமயத்தில் சசிகலாவின் மீது பழைய வழக்குகளை தூசி தட்டி எடுத்து அவரை தேர்தலில் போட்டியிடக்கூடாது என தடை செய்தாலும் கூட அவர் போட்டியிடப் போவதில்லை, அவரது ஆதரவாளர்கள் தான் போட்டியிட உள்ளார்கள். எது நடந்தாலும் வரும் தேர்தலில் போட்டியிட அவர் தயாராகிவிட்டார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.